வணக்கம். நான் இன்றைக்கி லைட்டர் வாங்க கடைக்கு போயிருந்தேன். லைட்டரோடு சேர்ந்து இன்னும் கொஞ்சம் பொருள்லாம் வாங்க வாங்க போயிருந்தேன். நான் என்ன சொல்லணும், எதையாச்சும் ஒன்று சொல்லுமான்னு சொல்கிறீங்க. லைட்டர் வாங்க போகும்போது அங்கே ஒரு பொண்ணு வந்து உட்காந்துட்டு இருந்தது. உட்காந்துட்டுனா அந்த படியில் உட்காந்துட்டு இருந்துச்சு. நான் அந்த பொண்ணை சரியாக வாட்ச் பண்ணலை. அந்த கடைக்கார தாத்தா ரொம்ப வ- வயசான கிழப்பையன், கிழவன். இவர் வேறு என்ன, இவரோட பார்வை வேறு எங்கேயோ இருக்கே அப்படின்னு உத்து பார்த்தா அந்த பொண்ணுக்கு கண்ணு தெரியல. கண்ணு தெரியாதவங்க அவங்க அவங்க உட்காந்துருக்காங்க. அவங்க வாங்குகிற பொருளை தான் அவர் வந்து கொடுக்கணும். ஆனால் அவரோட பார்வை சரியில்லை. அந்த பொண்ணு உட்காந்துருக்கிறதுனால அவங்க சுடிதார் போட்டிருந்தாங்க. அவங்க ட்ரெஸ்ஸை அட்ஜஸ்ட் பண்ணலை. இந்த கிழவன் பார்த்துட்டே இருக்கிறத நான் பார்த்துட்டேன். நான் பார்த்துட்டேன்னு அந்த கிழவன் பார்த்துட்டான். நான் என்ன பண்ணியிருப்பேன்னு நீங்கள்லாம் நினைக்கிறீங்க? பார்த்துட்டு வர ஆள் நான் இல்லை. ஆனால் அந்த கிழவனை ரொம்ப பேடாக பேசிட்டு அந்த பொண்ணை வந்து ட்ரெஸ்ஸை சரி பண்ணிவிட்டு அனுப்பி விட்டுது விட்டுட்டு நான் வந்தேன். சின்ன பசங்க எல்லாம் கூட சரியாக நடந்துக்கிறாங்க எனக்கு தெரிஞ்சு. வயசு பசங்க, சின்ன பசங்க இவங்கெல்லாம் கூட சரியாக நடந்துக்கிறாங்க. இந்த கிழ நான் கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். கிழவனுங்களுக்கு தான் என்ன ஆகுதுன்னே தெரியல. கிழவனுங்க என்ன சொல்லும், எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுச்சு. அந்த பொண்ணு என்ன பண்ணும், அதுக்கு பார்வை இல்லை. நான் ஆனால் அவனை அந்த அந்த தாத்தாவை ரொம்ப பேடாக திட்டிட்டு வந்துட்டேன். திட்டிட்டு வந்த வருத்தத்தில் சாம்பார் போட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஸ்பைசஸ்லாம் அரைச்சி வச்ச ஹாட் வாட்டர் குடிச்சிட்டு வருத்தத்தோடு உட்காந்துட்டேன். நான் தப்பாக சொல்லியிருக்கேன்னா, நான் அந்த கிழவனை திட்டினது தப்பாக சரியா? திட்டியிருக்கணுமா அடிச்சிருக்கணுமா? அடிச்சிருப்பேன். கையில் கொஞ்சம் ஸ்ட்ராங் இல்லை. கை கொஞ்சம் நாளைக்கு முன்னால் உடஞ்சதுனால ரொம்ப ஸ்ட்ராங்காக எந்த வேலையும் பார்க்க முடியல.